அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு எளிய முறையில் வகுத்தல். சில எடுத்துக்காட்டு கணக்கு வழியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நூற்றி எண்பத்தி ரெண்டை ஐந்தால வகுக்க சொல்லி கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நூற்றி எண்பத்தி ரெண்டை ஐந்தால வகுக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? ரெண்டால பெருக்க போகிறோம். பெருக்கிட்டு எத்தனை இலக்கம்? ஒன்று. ஐந்து என்பது ஒரு இலக்கம். ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி குத்த வேண்டியதான். இப்போ பாருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு எட்டு பதினாறு, மீதி ஒன்று, ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூன்று. ஐந்துன்னு இருக்கப்ப ஒரு இலக்கம்ங்கிறப்ப முப்பத்தாறு புள்ளி நான்கு. இதுதான் அந்த கணக்குரிய விடையாகும். அதே மாதிரி இருபத்தஞ்சால பிறகு வகுக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? முந்நூற்றி பன்னிரெண்டை இருபத்தைந்துனா நாலால பெருக்கணும், ஐந்து அப்படின்னா ரெண்டால பெருக்கணும். இப்போ நான்கால பெருக்கிறோம். ரெண்டு நாள் எட்டு, ஓர் நான்கு நான்கு, முன்னான்கு பனிரெண்டு. இப்போ இருபத்தி ஐந்து ரெண்டு இலக்கம், ஒன்று பத்துங்கிறப்ப ரெண்டு இலக்கம் தள்ளி புள்ளி குத்தணும். அப்போ பன்னெண்டு புள்ளி நான்கு எட்டு என்பதுதான் இந்த கணக்குரிய விடையாகும். அதே போன்று நூற்றி இருபத்தைந்தால வகுக்க சொல்லி ஒரு கணக்கு கொடுத்துருக்கேன். அதை வந்து என்ன பண்ண போகிறோம்? நூற்றி இருபத்தஞ்சுனா எட்டால பெருக்கி மூணு இலக்கம் தள்ளி புள்ளி குத்த வேண்டியதான். இப்போ ஐநூற்றி இருபத்தி ரெண்டை என்ன செய்ய போகிறோம்? எட்டால பெருக்க போகிறோம். ரெண்டு எட்டு பதினாறு மீதி ஒன்று, ரெண்டு எட்டு பதினாறு ஒன்று பதினேழு மீதி ஒன்று, ஐ எட்டு நாற்பது ஒன்று நாற்பத்தி ஒன்று. எத்தனை ஸ்தானம்? நூற்றி இருபத்தைந்துங்கிறப்ப மூன்று ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்த வேண்டும். அப்போ ஆன்சர் வந்து என்னது? நான்கு புள்ளி ஒன்று ஏழு ஆறு. இப்படி நம்ம என்ன பண்ணலாம்? எளிய முறையில் அஞ்சால வைக்கிறப்ப ரெண்டால பெருக்கி ஒரு ஒரு டிஜிட்டு, இருபத்தைந்து என்பது நான்கால் பெருக்கி இரண்டு டிஜிட் தள்ளி புள்ளி குத்தணும். அதே மாதிரி நூற்றி இருபத்தைந்து என்பது எட்டால பெருக்கிட்டு மூன்று ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தி ஆன்சரை போட்டுடலாம். எளிதாக இருக்கிறது. புரியுதுங்களா?
நன்றி மிஸ்.